Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Thiru G K Nagaraj, இரண்டு தீர்மானங்கள், ஒரு தீர்மானத்திற்கு பாஜக எதிர்ப்பு, மற்றொரு தீர்மானத்திற்கு ஆதரவு. முதல் முறையாக ஆதரவோட ஒரு தீர்மானம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏகமனதாகவும் நிறைவேறி இருக்கிறது. இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததை திமுக கொண்டு வந்திருக்கிறது. முதலமைச்சர் அது குறித்து விரிவா இன்னைக்கு அவர் பேசும் பொழுது குறிப்பிடுகிறார், தென்னிந்தியாவிற்கு மேல் தொங்கப்படக்கூடிய கத்தி அப்படின்னு குறிப்பிடுறார்.
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து என்னுடைய மாநில தலைவர் அவர்கள் விளக்கமா ஒரு பத்திரிகை செய்தியும் கொடுத்திருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த அளவுக்கு பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு விவாதம். அதுக்கு நான் போறதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ் இருக்கு. ஒரு ராம்கோவிந்த் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு அதற்கான பரிந்துரைகள் அதற்கான வேலைகளை செய்வாங்க, அதை சப்மிட் பண்ணுவாங்க. இன்னும் சட்டமன்றத்துல பாஸ் ஆகும், அப்புறம் நாடாளுமன்றம் பாராளுமன்றம் போகணும். வர்ற தேர்தலில் எதிர்விக்க போறதில்லை. ஆனா சமீபத்த நடவடிக்கைகள் நீங்க தொடர்ச்சியா சட்டமன்ற நடவடிக்கைகளை பாத்தீங்க அப்படின்னா, செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னாவே மத்திய அரசுக்கு எதிராக செயல்படுவது, மத்திய அரசை பற்றிய தவறான வெறுப்புணர்வை, அதாவது வெறுப்புணர்வை தொடர்ந்து மக்களிடம் கொண்டு செல்வது நோக்கத்துல மட்டும்தான் தமிழக சட்டசபை செயல்பட்டுக் கொண்டு. உதாரணத்துக்கு கவர்னரை நடத்திய விதம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி தொடர்ச்சியான பேச்சு. நேற்று சிஏஏ அவங்க போட்ட எதிராக போடப்பட்ட தீர்மானங்கள். அதற்கு முன்னதாக நிதி பகிர்வு குறித்து திடீரென்று கர்நாடகாவையும் கேரளாவையும் ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட போராட்டம், தென்னிந்தியாவை தனியாக பிரித்து பண்ண வேலைகள். ஸோ இதோட நோக்கம் எல்லாமே உண்மையா மக்கள் மீதோ போடுகின்ற சட்டங்கள் மீதோ உள்ள அக்கறை அல்ல. ஒரு அக்கறை எல்லாம் என்னன்னா மத்திய அரசின் மீது வெறுப்பை திணிக்க வேண்டும். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் கிடைக்கல.
ஒருவேளை மத்திய அரசு இத இல்ல, நீங்க சொல்றது மாதிரி மத்திய அரசின் மீதான வெறுப்பை திணிக்க வேண்டும்னா மத்திய அரசு நல்லது செஞ்சிருந்து, அதாவது இந்த தொகுதி மறுவரையறையில நாங்க வந்து தென்னிந்தியாவுக்கான சரியான பகிர்வை கொடுப்போங்கிற மாதிரியானதோ ஏதோ ஒரு உத்தரவாதம் கொடுத்து உத்தரவாதத்தை கொடுத்திருந்தா இதை நிறைவேற்றி இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அழுத பிள்ளைக்கு தான் கிடைக்கும் எதா இருந்தாலும். அதனால நாம முன்னாடியே ஒரு தீர்மானம் நிறைவேற்றி தங்களுடைய எதிர்ப்பையும் தங்களுடைய தங்களுக்கு அங்க பிரதிநிதித்துவம் குறைய போகுதுங்கிறத சொல்றது வந்து எப்படி வந்து ஒரு வெறுப்பின் அடிப்படையில இருந்து அதை கட்டமைக்கிறாங்கன்னு சொல்ல முடியும்?
நீங்க நீங்க இதே நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் இதை வரவேற்றிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல வரவேற்று பேசியிருக்காங்க.
மற்ற வரையறை என்பது பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க இதை மட்டும் முன்னாடி வச்சிருந்தா பரவாயில்ல. ஆனா நீங்க வச்சிருக்கிற எடுத்து பாருங்களேன், எதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறதோ, எதெல்லாம் அரசியலமைப்பு சட்டமோ அதை எடுத்து பண்றீங்க. நீங்க சமீபத்தில் இளைஞரணி மாநாடு நடந்தது சேலத்துல, நீங்க போட்டிருக்கிற தீர்மானங்கள் பாருங்க. கவர்னரே தேவையில்லை, நீட் தேர்வு ஆகாது, ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஆகாது, இப்படி எதெல்லாம் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டதோ அதை எதிர்த்து இவங்க நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவிலிருந்து பிரிந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்களே ஒழிய,
பல இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் பல முறை திருத்தம் செய்யப்பட்டிருப்பது இப்படியான கோரிக்கைகள் போராட்டங்கள் மூலமாகத்தானே செய்யப்பட்டிருக்கு. கடந்த அரை நூற்றாண்டுக்கு மேல குடியரசுக்கு பிறகு, குடியரசாக நம்ம வந்து வந்த பிறகும் கூட இன்றைக்கும் பழைய சட்டங்களை திருத்துறதுங்கிறதற்கு பல்வேறு கோரிக்கைகள். இடஒதுக்கீடு நமக்கு எப்படி வந்தது? அறுபத்தொன்பது சதவிகிதம் இங்க போராட்டம் நடந்ததுனால தானே வந்துச்சு, இங்க இருந்து கோரிக்கைகள் எழுந்ததுனால தானே வந்துச்சு. அந்த அடிப்படையில தானே அதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
நான் சொல்றேன், நீங்க ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் செய்யறதுக்கு ஒருபோதும் தடை இல்லை. நான் சொல்றேன், ஒரே நாடு ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல், இதுல இருக்கிற அட்வான்டேஜஸ் என்ன? அவர் கருணாநிதி அவர்களே சொன்னாங்க, முழுமையாக ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி குன்றி போகிறது. ஒரு தேர்தலுடைய அந்த கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துச்சு அப்படின்னா ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் முழுமையாக பணிகள் தடைபட்டுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அறுபதாயிரம் கோடி செலவாயிருக்கு. தொடர்ந்து ஆண்டுக்கு நான்கு ஐந்து தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய செலவினம், இதை பற்றி நாம் யோசிக்க வேண்டாமா? சரி, அது விடுங்க. சிஏஏ ஆர்டிகல் சிஏஏ பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய மாற்றம் சிறுபான்மை மக்களுக்கு, வெளியிருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு நம்ம ஆதரவு.
இல்ல, நம்ம டெய்லி அதெல்லாம் பேசுறோம் சார். நான் ஒரே நாடு ஒரே தேர்தலே நிப்போம். நீங்க சொன்னதுக்கே நான் கேட்கிறேன்.
ம் ம்
ஒரே நாடு ஒரே தேர்தல்ல இப்ப வந்து செலவை குறைக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே உள்ள ஒன்றுதான். செலவை குறைக்கணும், கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று.
ம் செலவு மட்டும் அல்ல, நீங்க செயல்பாடு, வளர்ச்சி, ஆக்டிவான பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பாருங்க நீங்க.
ஆனால் நடை சரி, ஆ அதுக்கே தான் வரேன் நான். அதுக்கு தான் என்னுடைய கேள்வியே. இப்ப இது எல்லாத்தையும் குறைக்கணும், உங்களுடைய நடவடிக்கைகள் எந்த இடத்துலையும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. ஒரு இடத்துல தேர்தல் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு திட்டத்தை நடத்த முடியல அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வைக்கக்கூடிய வாதமா இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன வாதமா இருக்கு? ஒரு மாநிலத்துல ஒரு அசம்பாவிதம் இருக்குது, இன்னைக்கு வந்து எப்ப வந்து ஒரு கட்சி ஒரே கட்சியா இருக்கு, ஒரே கட்சி ரெண்டு கட்சியா மாறுதுன்னா நமக்கு தெரியாத, ஓர் இரவுல மாறுது, முதலமைச்சர் ஓர் இரவுல மாறுறாங்க. அப்படியான சூழல்ல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை மற்ற எல்லா மாநிலத்துக்கும் நம்ம கலைச்சிட்டு திரும்ப தேர்தல் வைப்போமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப நீங்க இப்படி மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு நீங்க விலக்கு கொடுக்கும் பொழுது அப்ப இந்த கான்செப்டே அடிபட்டு போயிருமே.
இல்ல, நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும். நீட் தேர்வு இருக்கு இந்தியாவுல ஒரே ஒரு மாநிலம் மட்டும்தான் பயன்படுத்தல, நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். அதே மாதிரி நீங்க ஒரு பொதுவான ஒரு குழு ஒண்ணு போட்டு அதோடைய செயல்பாடுகள், அதை பற்றி ஒரு பரிந்துரைகள், அதை பற்றி ஒரு ஒரு எவாலுவேஷன் உள்ள போயிட்டு இருக்கிறப்போ இதற்கு முன்கூட்டியே அவசரமாக போட வேண்டிய அவசியம் என்ன? அப்ப நீங்க கூட்டணி சேர்க்க முயற்சி பண்றீங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்க. நான் தான் பாக்குறேன். நீங்க உண்மையிலேயே நல்ல நோக்கத்தோட நீங்க போற மாதிரி இருந்தா வரவேற்பை தெரிவிச்சுட்டு உள்ள பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டு நீங்க இதை பிரிச்சு ஒரு
கொடுத்திருக்கிறாங்க சார். அவங்க திமுக தலைமை போய் அவரை பார்த்து, முன்னாள் குடியரசுத் தலைவரை பார்த்து அவங்களுடைய அம்ச கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு வந்து இதனால பிரச்சனை வருங்கிறத கொடுத்துட்டாங்க. அப்ப அவங்களுடைய கோரிக்கைகளையும் கொடுத்துட்டாங்க. நாங்க சட்டமன்றம், எங்க சட்டமன்றமே இதற்கு தீர்மானம்ங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கொண்டு போய் கொடுக்கும்போது அது கமிட்டியில இன்னும் வேல்யூவான விஷயம் தானே சார்.
கரெக்டான விஷயம் தான். நான் அது மாற்றிக்கிறது சொல்ல, ஆனா நான் கேட்கறது இது மட்டுமாக இருந்தால் பரவாயில்லைங்கிற நான். நீங்க ஆரம்பத்திலிருந்து நீட் தேர்வில் இருந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டில இருந்து சிஏஎல் இருந்து முத்தலாக் சட்டத்திலிருந்து நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து எவ்வளவு விஷயங்களை சொல்றது? ஒரு விஷயங்களை நீங்க எதிர்த்திருந்தீங்கன்னா நியாயமான கருத்து இருந்தா ஏற்றுக்கிறோம்.
சார் அதுல எல்லாம் பேசுறதுக்கு நிறைய பேசினோம் சார். எனக்கு நம்ம இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்லையே நிறைய தெளிவு வேண்டியது இருக்கு, நிறைய தெளிவு இல்லாம இருக்கு.
இல்லை, நான் சொல்றது அதை பத்தி பேச வரல. நான் சொல்ல புரிஞ்சுக்கேன். இல்ல, நான் அதை பத்தி
அவர் சொன்னார் இல்லையா E V M machines.
E V M machine self ப்ரூவ்டுங்க. நீங்க சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
Sir sir E V M மிஷின்ஸ்னா நான் சொல்றது, அவர் சொன்னாரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நாம புதுசா வாங்கணும்.
இன்னைக்கு வந்து இல்ல அதையும் குறை சொல்றாங்கல்ல நீங்க. இல்ல இல்ல அவர் சொன்ன விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
இல்ல இல்ல நீங்க இவிஎம் மிஷினையே குறை சொல்றாங்களே, அதுவே வந்து நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்களே. இப்ப தொடர்ச்சியான வேண்டாத விவாதங்கள் தானே கொண்டு வராங்க.
இல்ல நான் அதுக்குள்ள எல்லாம் போகல. ஏன்னா இந்த சப்ஜெக்டே புதுசு சார். நம்ம இதோட எல்லா சப்ஜெக்டையும் குழப்ப வேண்டாம் தான் நீங்க நான் உங்ககிட்ட இந்த சப்ஜெக்ட் சார்ந்து மக்களுக்கு தெளிவை ஏற்படுத்துறதுக்காக தான். எங் இன்னும் சொல்ல போனால் யாருக்குமே அந்த கிளாரிட்டி கிடையாது. அதை சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்ங்கிறதுனால தான் நான் அந்த கேள்வியை உங்ககிட்ட வைக்கிறேன். இவிஎம் மிஷின்ஸ் குறி
அதனாலதாங்க ஒரு முன்னாள் முன்னாள் ஒரு குடியரசுத் தலைவரை வச்சு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, ஒரு ஃபார்மேஷன் அதுதான் பண்ணிருக்கிறாங்க. நீங்க அந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க உடனடியாக நீங்க எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது நோக்கம் என்ன தான் கேட்கறேன் நான்.
சார், இந்த சந்தேகங்களை எழுப்புறதே எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இதை வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னா அப்ப அதற்கான மாற்று கருத்தை சொல்லணும்ல. அப்ப அந்த திட்டத்தோட தானே ஒருத்தவங்க வராங்க.
கட்டாயமா அதுக்கு தானே கமிட்டி, அதுக்கு தானே குழு அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஏன்னா திட்டத்தை கொண்டு வர்றவங்களுக்கு தானே அதற்கான மாற்று வழி தெரியும்.
நீங்க கடிதம் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் கமிட்டி உடனடியாக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல, கமிட்டி போட்டிருக்குது. கமிட்டிகள் சேர்ந்து எல்லாருக்கும் பரிந்துரை கேட்கறாங்க, பல ஆலோசனை பெறாங்க. கமிட்டியுடைய ரிப்போர்ட் வரும், வந்ததுக்கு அப்புறம் விவாதிக்கப்படும், சட்டமன்றத்தில் விவாதிக்கப்படும், பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படும், நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படும். தொடர்ந்தே நடக்க போற விஷயம். நான் சொல்ற திரும்ப திரும்ப சொல்றேன்.
எக்ஸாக்ட்லி சார், எக்ஸாக்ட்லி. இப்ப வந்து சுகுணா வந்து ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிச்சாருன்னா, பிரதமர்ல இருந்து அதிமுகவுல எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எல்லா இடத்திலும் பேசினார்கள். கிட்டத்தட்ட இந்த இருபத்தி நான்குக்கே வந்துருமோங்கிற அளவுக்கெல்லாம் பேசினார்கள் அப்படிங்கிறத சுட்டி காண்பித்தார் இல்லையா? அது அது எப்ப தெரியுமா, அது வந்து எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது எப்படி தெரியுமா உடஞ்சுது? கர்நாடகாவுக்கு தேர்தல் தேதி அறிவிச்சோடனே அப்ப இருபத்தி நாலுல ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லை. ஐந்து மாநில தேர்தல் தேதி அறிவிச்சோடனே அப்ப இருபத்தி நாலுல ஒரே மாநிலத்துல ஒரு தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் கிடையாது. அப்ப இப்படி தேர்தல்கள் அது அறிவிச்சு அதுக்கான நடைமுறைகளுக்கு வரும்பொழுது நம்மளே ஒரு கன்வின்சிங் காய்க்கிறது. ஏன் இப்படி அரசு கொண்டு வரும்போதே ஒரு கிளாரிட்டியோட கொண்டு வரலாமே?
கிளாரிட்டி கொண்டு வர்றதுக்கு தானுங்க கமிட்டியே போட்டிருக்காரு. நானு நீங்க கமிட்டியோட அறிக்கை வெளியே வராம அதுல நிறைய சிக்கல் இருக்கு. நீங்க ஒரு முறை மாநில அரசு கவிழ் கவிழ்ந்து விட்டால், ஒரு உதாரணம் சொல்றேன், ஏதோ ஒரு காரணங்களால மாநில அரசு கலைக்கப்பட்டு விட்டாலோ அப்புறம் ஐந்து ஆண்டுக்கு என்ன பண்றதுங்கிற கொஸ்டின் இருக்கு. அல்லது மத்திய அரசு கலைக்கப்பட்டு விட்டால், அல்லது மத்திய அரசு இல்லைன்னா மற்ற மற்ற மாநிலத்தில் இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கான கமிட்டி போட்டிருக்காங்க. நான் சொல்றேன், இதுல எவ்வளவுக்கு பாசிட்டிவ் இருக்குதோ அதுல நெகட்டிவ் இருக்கு.
சரி சார், இது ரெண்டு லாஜிக்கான பாயிண்ட். நீங்களும் அதை கன்வின் நீங்களும் அதை வந்து கன்சிடர் பண்ணி பேசுறீங்க. ஆனால் உள்ளாட்சிங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில சட்டமன்றத்துடைய அங்கீகார நிர்வாகத்துக்கு உட்பட்டது. அதையும் சேர்த்து தேர்தல் நடத்துறதுங்கிறது நடைமுறை சாத்தியம் ஒரு கேள்வி. இரண்டாவது, இது மாநிலத்துடைய சுயாட்சியை அவங்களுடைய உரிமையை பறிக்கிறதுங்கிறாரே முதலமைச்சர்.
இல்ல அதான் சொல்றேங்க, இன்னும் அந்த கிளாரிட்டி அவருக்கு வரலன்னு சொல்றேன். உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கிற சமயங்கள்ல அது அதுக்கு எப்படி கொண்டு போக போறாங்க, அது அதான் சொல்றேன். அந்த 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 ஃபார்மேஷனே வராதுக்கு முன்னாடி நீங்க அப்போஸ் பண்றதா இங்க பிரச்சனைங்கிறேன் நானு. அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய பிரச்சனை என்பது மத்திய அரசை வெறுமனே எதிர்ப்பது மட்டும்தான். மத்திய அரசு என்ற ஒவ்வொரு செயல்பாட்டையும் நீங்கள் வெறுப்பை திணிப்பது மட்டும்தான் இருக்கிறீங்க ஒழிய உங்களுடைய நோக்கம் உண்மையான வளர்ச்சிக்காக இல்லை.
இல்ல, இத மத்திய அரசு, நான் நேரம் தரேன் சரவணன், மத்திய அரசை எதிர்க்கிறதா பார்க்கிறத விட எனக்கு பாதிப்பு வரும்னு எனக்கு பயமா இருக்கு, எனக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருங்கப்பான்னு கேட்கறது ஒரு முன்னெச்சரிக்கையா பார்க்கலாம்ல. முன்னெச்சரிக்கை தீர்மானம்னு நிறைவேற்ற முடியாது
ஒரு முன்னெச்சரிக்கையா இருந்தா பரவாயில்லையே. உங்களுக்கு புரிவில்லாத புரியாத ஒன்றுல நீங்க விளக்கம் கேட்டிருந்தா நான் ஒத்துக்கிறேன். புரிஞ்ச தெளிவான உச்ச நீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகளையும் நீங்க எதிர்க்கின்ற பொழுதுதான் இந்த சந்தேகம் எனக்கு வருகிறது.
சார். நான் அதுக்குள்ள போகவே இல்லை சார் இன்னைக்கு.
அதனாலதான் கொஸ்டின் ரைஸ் பண்றேன்.
ஏன்னா இது ஒரு புது சப்ஜெக்ட் இல்ல.
போகாம இருக்க முடியாது, போகாம இருக்க முடியாது.
நீங்க நான் தான் அதுக்கு திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்கிறேன்.
உங்க நோக்கம்
உச்ச நீதிமன்றத்துல திரும்ப திரும்ப வந்து அதாவது ஜல்லிக்கட்டுக்கு வந்து அவங்க விலக்கு அளிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகும், பீட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன பிறகும், ஓர் இரவுல இங்கிருந்து முதலமைச்சரும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்களும் போனவுனி போராட்டத்தின் அடிப்படையில உள்துறை அமைச்சகம் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அது தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சிறப்பு விலக்கு அளிக்கப்பட்டுச்சுல, உச்சநீதிமன்றம் மூலமா கேட்டு கேட்டு பெறப்பட்டோம்ல. அப்படித்தானே சார் எல்லாமே. அன்னைக்கு பேசாம உட்காந்துருந்தா எப்படி சார் கிடைச்சிருக்கும்? அப்ப நம்ம கேட்கவே கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதே அதே போல அதே போல வீட்டுக்கும் கொடுக்கப்பட்டது, ஓராண்டு கொடுக்கப்பட்டதில்ல. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து அக்செப்ட் பண்ணிருக்கோம்ல. ஒரே கையெழுத்து நீக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க மீண்டும் மீண்டும் போராட வேண்டிய அவசியம் என்ன? மாணவர்களை முட்டாள் வேண்டிய அந்த அவசியம் என்ன? உங்க கோரிக்கை எல்லாமே நான் சொல்றேன், உங்களுடைய போராட்டம், உங்களுடைய கோரிக்கை எல்லாமே சுயநலமாக
நீங்க நீங்க மனசு வச்சா முடிஞ்சிருங்கிறதுனாலதான் அவங்க போராடுறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு நீங்க மனசு வச்சு முடிச்சு விட்டீங்கல்ல, அந்த மாதிரி முடிச்சிட மாட்டீங்களா? இங்க ஒரு போராட்டத்தின் அழுத்தம் உங்களை மாற்றி விடாதான்னு நினைக்கலாம் இல்லையா?
ஜல்லிக்கட்டு கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது. ஜல்லிக்கட்டு நாட்டின் நாட்டினுடைய பெருமை, மக்களுடைய நம்முடைய இந்த வளர்ச்சி குறிப்பானது. நான் கேட்கிறேன், ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல்ல தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் சம்பந்தப்பட்டிருக்கிறது, அத்தனை மாநிலங்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப இது எல்லா மாநிலங்களுடைய கருத்துக்களை கேட்டுத்தானே செய்ய முடியும்.
தென் மாநிலங்களுக்கு தானே பாதிப்பு அப்படிங்கிறாங்க.
நீங்க தன்னிச்சு இருக்கணும், எல்லாத்துலயும்
அதனாலதானே அந்த தீர்மானத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. தொகுதி மறுவரையறை நீங்க பண்ணுனீங்கன்னா தென் மாநிலங்களுக்கு பாதிப்புன்னு.
நீங்க என்ன சொல்றேன், நீங்க மறுபடியும் வடக்கு இல்ல இல்ல அதாங்க, நீங்க வடக்கு தெற்கு நீங்க தானே பிரிவினை ஆரம்பத்தில் பண்றீங்க. வடக்கு வளர்ந்துங்கிறீங்க, தெற்கு தேடுங்கிறீங்க, ஆரியம் சொன்னீங்க, திராவிடம் சொன்னீங்க, ஹிந்தின்னு தமிழ் மொழி பிரிச்சீங்க. பிரிவினை நீங்க தானே போயிட்டு இருக்க. அந்த பிரிவினை தானே மறுபடியும் நீங்க ஆரம்பிக்கிறீங்க.
சார், நமக்கான உரிமையை கேட்கறது இப்ப வந்து சுகுணா கூட சொன்னாரு, இந்த தென் மாநிலங்களை சேர்த்தோம்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா இந்த ஐந்து மாநிலங்களை ஒன்னா சேர்த்தாலுமே நமக்கு வந்து நூத்தி அறுபதுக்கு மேல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரமாட்டாங்க அப்படின்னா அப்ப அவங்களோட கோரிக்கை நியாயமானது தானே.
நிதி பகிர்விட
அப்ப நீங்க எண்பது தொகுதி எங்க இருக்குது ஒரே மாநிலத்துல, இது எல்லாத்தையும் கூட்டினாலே நூத்தி அறுபது தொகுதி தான் வரும்னா ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல சார். அப்ப அவங்க தன் தான் வந்து தனக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும்னு அதனால தானே உங்க கட்சியே இன்னைக்கு அதுக்கு ஏகமனதா ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
நான் நான் அதுல மாற்று கருத்தே சொல்லீங்க. நான் சொல்றது வந்து நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைங்கிறது நீங்க வைக்கலாம், புட்ட பண்ணலாம். என்னோட கொஸ்டின் நீங்க கோரிக்கையுடைய வைக்கின்ற நோக்கத்தை தான் நான் சொல்றேன். நான் இதை மட்டும் வச்சிருந்தா நான் மாற்று கருத்து இல்ல. நீங்க எதையுமே ஏற்றுக்கலையே, எதையுமே ஏற்றுக்கொள்ளாம எதையுமே ஏற்றுக்கொள்ளாத போது உங்களுக்கு நான் கேட்கிறேன்.
அப்படி பார்த்தா தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய அரசியலுக்குள்ள இருந்து பார்த்தா தமிழ்நாடு சட்டமன்றத்துல கொண்டு வர எதையுமே தான் பாஜக ஏற்றுக்கொள்ளல, எல்லாத்திற்கும் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க, எதிர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களே ஆதரிச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படியும் பார்க்கலாம் இல்லையா அத?
என்னங்க நல்ல விஷயம் வர்றப்போ நாங்க ஆதரிக்கிறோம், மாற்று கருத்து இல்ல. நான் சொல்றது உங்க நோக்கத்தை சொல்றேன். நீங்க டிஸ்கஷன் போறப்போ டிஸ்கஷன் ஒரே நாடு ஒரே தேர்தலா அல்ல அல்லது எவல்யூஷனா அப்படிங்கிறத விட நான் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க ஒவ்வொரு முறையும் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது நோக்கம் உங்களுடைய சுயநலத்துக்கானது. உங்க தலைவரை ஏற்றுக்கொண்ட நெஞ்சுக்கு நீதியில் தெளிவாக வெளியிட்ட விஷயத்தை, அதே போல கவர்னர் குறித்த கருத்துக்களை அவரே கவர்னர் வேணும்னு சொல்லிக்கிற பல விஷயங்கள்ல நீங்க உங்க தலைவர் எழுதின கருத்துக்கு மாறுபட்டு செயல்படுறது நோக்கம் என்னன்னா பிரிவினைவாதம் நான் சொல்ல வரேன்.
சார்? அதாவது அவங்களுக்கு மாற்று கருத்து வைக்கிறத எப்படி சார் பிரிவினைவாதம்னு நீங்க கோட் பண்றீங்க?
நோக்கம் நாட்டுக்கானது அல்ல.
எனக்கு வந்து நாற்பது தொகுதி, நான் வந்து மத்திய அரசால ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் குடும்ப கட்டுப்பாடு திட்டம். அதை சரியா அமல்படுத்தின மாநிலங்கள்ல ஒரு மாநிலம், என் மாநிலத்துல மக்கள் தொகை குறைவா இருக்குங்கிறதுக்காக என்னுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறீங்கன்னு ஒரு அரசு கேட்கறத நீங்க பிரிவினைவாதம் பேசுறீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? குடும்ப கட்டுப்பாடு மத்திய அரசு திட்டத்தை ஃபாலோ பண்ணுன சரியான மாநிலம் தப்பா? அப்ப நாம ஃபாலோ பண்ணது தப்பான்னு கேள்வி வராதா?
நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இந்தியாவின் அங்கம் தானே தமிழ்நாடு. உங்களுடைய கருத்தை தெரிவிக்க உரிமையை கேட்க உங்களுக்கு நியாயம் இருக்கிறது. ஆனால் ஒன்று, உச்ச நீதிமன்றம் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்து விட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? அதை ஏற்றுக்கொள்ளாத போது உங்கள் உங்களை எப்படி
உச்ச உச்ச நீதிமன்றம் கொடுத்த எத்தனையோ தீர்ப்புகளை மத்திய அரசு மாற்றி இருக்கிறதே, அது உங்களுக்கும் பொருந்தும் தானே?
நான் தான் சொல்றேங்க, ஒரு ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கு ஒரு ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் குறிப்பா நீட் தேர்வு ஆகட்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஆகட்டும், அல்லது வந்து சிஏ ஆகட்டும், இது போன்ற பல விஷயங்கள்ல ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை ஏற்றுக்கொள்ளாது என்பது பிரிவினைவாதமா இல்லையா?
சார், அதுக்கு தான் நான் சொன்னேன். அவர் இப்ப சரவணனே குறுக்கிடுறாரு. சரவணன், உங்களுக்கான நேரம் நான் பிரேக்குக்கு அப்புறம் தரேன், அதுக்கான குறுக்கீடை மட்டும் முடிச்சிருங்க. இப்ப
இல்லை, இப்போ இது பிரிவினைவாதம்னு பேசுகிறாரு. அப்போ மோடி தான் இந்தியாவில் மிகப்பெரிய பிரிவினைவாதி. அறுபதாயிரம் கோடி எங்கே போச்சு? குஜராத்லேருந்து கொடுத்தோம். ஒன்றிய அரசு என்ன கொடுத்துச்சுன்னு கேட்டார். கவர்னர் கமலா பேனிவாலுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியவர் யார் அப்படின்னா திரு மோடி அவர்கள். மாநில உரிமைகளின் முக்கியமான பேட்ஸ்மேனாக வந்து முதல்வராக இருக்க வரைக்கும் இருந்தார். மோடியை வந்து பிரிவினைவாதின்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா இவருக்கு? திரு நாகராஜ் கூப்பிடுவாரா? திரு மோடி அவர்கள் வந்து பிரிவினைவாதம் தான் பேசினார், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினார், இந்திய ஒற்றுமைக்கு எதிராக பேசினாருன்னு பேசுவாரா அவரு?
பதில் சொல்லட்டும், அவரு சொல்லட்டும் சொல்லட்டும்.
முப்பது முப்பத்தி முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் நிதி பகிர்வு இருந்ததை தான் பிரதமர் அமைச்சர் ஆன உடனே பிரதமர் பிரதமர் ஆன உடனே நாற்பத்தி ரெண்டு பர்சன்டா மாத்திருக்கார் பிரதமர் மோடி அவர்கள். குரல் கொடுத்தாங்க, உரிமையை கேட்டாங்க. ஆனா ஒருபோதும் பிரிவினைவாதம் பேச
இல்ல, அவர் என்ன அவர் கேட்டது ஒரே ஒரு சிம்பிளான விஷயம் சார். அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவர் உரிமைகளுக்காக பேசினார். இதை வந்து இப்ப சரவணன் சொல்றாரு, எல்லா பாஜக ஆளாத மாநில முதலமைச்சர்களும் அவங்களுடைய ஏதோ ஒரு இடத்துல ஸ்பீச்ல கோர்ட்ல இதை கோட் பண்றாங்க. முதல்வராக இருந்தவர்கள் தான் இன்றைய பிரதமரும் கூட. ஆனா அவர் முதல்வராக இருக்கும்போது மாநில உரிமையை பேசினாரு, இன்னைக்கு மாநில உரிமைகளை நாங்க கேட்கும் போது கண்டுக்க மாட்டேங்கிறாருன்றாங்க.
மாநில உரிமை பேசுவது தவறு இல்லைங்க, நான் அதான் சொல்றேன். அது தமிழ்நாடுக்கு முழு உரிமை இருக்கிறது, உரிமைகளை பற்றி பேசுங்க. ஆனா நீங்க போடுற தீர்மானங்கள் கவர்னரே வேண்டாம் தீர்மானம் போடுறீங்க, நீட் தேர்வு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அது தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க. எதெல்லாம் ஒரு மத்திய அரசு செயல்படுத்த நினைக்கிறதோ, எதெல்லாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்குதோ அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீங்க. அதான் சொல்றேன். அப்படி மோடிக்கு ஏதாவது பண்ணாங்களா? பேசினாங்க. தான் பிரதமரான உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
சார், அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது தானே சார். சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுறதுங்கிறது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற ஒன்று தானே, அதுடைய ஒரு அங்கம் தானே. அதை எப்படி நான் நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு எதிரானதாகவும் பிரிவினைவாதமாகவும் நீங்க கட்டமைக்கிறீங்க?
உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது, இறுதி தீர்ப்பு என்பது அரசியலமைப்பு சட்டம் தானே, அது நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா?